இது நான் பார்த்த வழிகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனுஷனும் பார்த்த வழி. ஒவ்வொருத்தருமே இதை வந்து பயணிச்சு தான் இந்த இடத்துக்கு ஒவ்வொருத்தர் ஜெயிச்சிருப்பாங்க. அருளால தான் இந்த படம் வந்து இன்னைக்கு இவ்வளவு இதாக இருக்குது. அதுக்கப்புறமா அந்த தளம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப புதுச்சேரி புதுமையில தான் நான் கண்டுபிடிச்சேன். எனக்கு இந்த படம் இவ்வளவு தூரம் உருவாக்கி கொடுத்தது யாருன்னா நம்ம your bakers Krishnaraj sir தான். அவர் ஒரு தனி மனிதனாக வந்து இந்த படத்தை பார்த்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணலன்னா இன்னைக்கு திரையில இவ்வளவு பேருக்கு முன்னால் நான் கொண்டு வந்திருக்க முடியாது. என்னுடைய தயாரிப்பாளர் கிருஷ்ணராஜ் சாருக்கு மனமார்ந்த நன்றிகள். அதுக்கப்புறமா வந்து சித்தரா அப்படின்னு நான் பார்க்குற யாரு அப்படின்னா ஐயா ரங்கசாமி ஐயா தான். அவர்கிட்ட தான் முதல் முதல் இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக்கை கொண்டு வந்து நான் அவர்கிட்ட காட்டி ஆசீர்வாதம் பட்டு இந்த படத்தை உருவாக்குறதுக்கு உண்டான படிக்கல் அடிக்கல் நாட்டு அது அங்கே தான் நடந்தது. எனக்கு தொடர்ந்து அப்படியே சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பாண்டி செல்வம் திரு நம்ம புதுவைக்காரர் வில்லனா இதில் வந்து எவ்வளவோ படங்களை நான் பார்க்குறப்ப சின்ன சின்னதெல்லாம் பண்ணுவார், ஆனால் டச்சாக இருக்கும். அவர்கிட்ட நிறைய ஒரு விஷயம் இருக்குது, இதை நம்ம எப்படியாவது ஒரு நாள் வந்து யூஸ் பண்ணணுங்கிறது மனசுக்குள்ள தான் இருக்கும். ஏன்னா நிறையா சினிமாக்காரர்கள் வந்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு நிறையா விஷயங்கள் சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி சொன்னால் அதே மாதிரி நம்ம 1000 ரூபாங்கிறதுக்காக எதையுமே சொல்லாமல் நம்ம பண்ணுறப்ப செயலில் தான் அதை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு கரெக்டாக இந்த கதை எல்லாமே உருவாகி நான் வர்றப்போ அவரை பார்க்குறப்போ ஒரு தோற்றம் வந்து அவர் எப்பவுமே இப்படி தான் இருப்பார். கேஷுவலாக அவரோட ஸ்டைல் எப்பவுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த ஃப்ரேம் இந்த ஸ்டைல் அவர் பார்த்தோன்னே ஒரு ட்ரக்குன்னு ஒரு அட்ராக்ட் இருந்தது. இந்த மாதிரி ஒரு இந்த ஒரு கதையை களவாடக்கூடிய ஒரு தயாரிப்பாளர்களை சில பேர்கள்லாம் வந்து படம் போடுவாங்க வெளியில். அந்த படத்தினுடைய லுக் நான் இருக்கங்காட்டிக்கு அண்ணா வந்து சிறப்பாக இந்த படத்தில் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. உங்கள் படம் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறமா உங்களை எல்லாரோட பார்வை வந்து உங்கள்கிட்ட ஒன்று இருக்குங்க. அது கண்டிப்பாக வந்து அதை அச்சீவ்மெண்ட் வச்சுக்கோங்க. அதை வச்சு அது அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போங்க. மக்கள் அதே ஆதரவு அதே வந்து அரவணைப்போடு அவரை வந்து இன்னைக்கு பார்க்குறாங்க. நம்பியார் சார் இவங்க எல்லாம் நீங்கள் ஒரு கட்டத்தில் படத்தில் வில்லனா பார்க்குறப்போ ஊருக்குள்ள எல்லாம் எங்கேயாச்சும் எங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு எங்கேயோ ஊருக்குள்ள ஷூட்டிங் போகிறப்போ ஐயோ அவன் வில்லன் அவனை தண்ணி கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அந்த மாதிரி இவரை பார்த்த உடனே நிறையா பேர் இந்த படத்தை பார்த்துட்டு நிறையா பேர் கதை சொல்ல வந்திருக்கிறாங்க. அவர் ஒரு ரியல் தயாரிப்பாளராக இந்த படத்தில் வந்து பிரதிபலிச்சிருக்காரு. அதுவும் நீங்கள் படங்க பாருங்க, படம் பார்க்குறப்ப வந்து நிறையா விஷயங்கள் படத்துக்குள்ளே உங்களை கனெக்ட் பண்ணுற விஷயமா இருக்கும். இது நான் பார்த்த வழிகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனுஷனும் பார்த்த வழி. ஒவ்வொருத்தருமே இதை வந்து பயணிச்சு தான் இந்த இடத்துக்கு ஒவ்வொருத்தர் ஜெயிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய படமாக வெற்றியாள செய்யுங்க. நிறையா பெரிய படங்களை நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து டேட்டு போட்டு காத்திருந்து உள்ளே உட்காந்து பார்க்குறப்ப ஏமாற்றங்கள் நம்ம மனசுல வந்துருக்கும். சின்ன சின்ன படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகியிருக்கும். ஆனால் நம்ம பார்க்காம கவனிக்காமல் விட்டுருப்போம். யாரோ ஒருத்தர் சொல்கிறப்ப தான் அது நல்ல படம், ஐயோ நம்ம விட்டுட்டுமே அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருக்குது. அந்த மாதிரி விட்டுறாதீங்க. இது ரொம்ப நல்ல படம். வர்றப்ப எல்லாத்தையுமே அரவணைச்சு பாருங்க, வெற்றி பெற செய்யுங்க.